Hello friends, welcome to Anu's adventure. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சமையல் வீடியோ பார்க்க போகிறோம். என்னடா ரெண்டு மூணு நாளாக அனிமேஷன் வீடியோ தானே போட்டுட்ருக்கா, இப்போ ஏன் சமையல் வீடியோ போடுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாக்டவுன்னால கொஞ்சம் அனிமேஷன் பண்ண முடியல. ஸோ அதனால் சமையல் வீடியோ கூட. ஏன்னா இன்றைக்கி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு உட்காந்துருக்கேன். அது என்ன சர்ப்ரைஸ்னு வாங்க பார்க்கலாம். சரி, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்ய போகிறோம். பொட்டேட்டோவை நல்லா கழுவியாச்சு. இப்போ நம்ம தோல் சீவிடலாம். இப்போ நம்ம தோல் சீவிடலாம். வந்து நம்ம தோல் சீவியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். ஒரு நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள தண்ணியில் இந்த உரிச்ச பொட்டேட்டோஸ்லாம் போட்டுடலாம். ஏன்னா வந்து கலர் மாறிடும், அதுக்காக வந்து நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம தண்ணிக்குள்ளே போட்டிருக்க உருளைக்கிழங்க எப்படி கட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடும் இந்த சைடையும் கட் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இதை வந்து இப்படி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணணும். கொஞ்சம் தின்னாவே கட் பண்ணுங்க, ரொம்ப திக்காக பண்ணிங்கன்னா வேகாது உள்ள. இது சின்னதாக இருக்குது, நீங்கள் பெருசாக வாங்கினீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படி ஸ்லைஸ் பண்ணிடலாம். சின்னதான இது பொட்டேட்டோனால இப்படி தான் வரும். ஸோ இந்த சைஸில் வரும். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரைஸை கட் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அல்லது கலர் மாறிடும். கலர் மாறிச்சுன்னா வந்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ப்ரௌனிஷாக இருக்கும், அது கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் நம்ம கட் பண்ண கட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு வந்து நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஸோ வந்து இதில் வந்து ஒரு நார்மலாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் வந்து எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணணும். அப்போ தான் அதில் உள்ள ஸ்டார்ச் கண்டென்ட் போகும். எல்லாத்தையும் வந்து நல்லா போட்டாச்சு. நல்லா இப்போ கழுவிக்கலாம்.
கழுவிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வந்து ஐஸ் கோல்டு வாட்டர் ஊற்றணும். ஸோ இந்த ஐஸ் கோல்டு வாட்டர் வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு twenty to twenty five minutes ஊற வைக்கணும். அப்போ வந்து நல்லா ஸ்டார்ச்செல்லாம் போனதுக்கப்புறம் நமக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். அப்போ வந்து நம்ம ப்ராப்பராக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்யணும்னா ரெண்டு வாட்டி பொரிக்கணும். அதுனா வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ நம்ம சில் ஐஸ் கோல்டு வாட்டரை ஊற்றிடலாம். ஸோ இப்போ ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், நான் ஊற்றுனதுக்கப்புறம் எப்படி வந்து கிளியராக தெரியுது பாருங்கள். அப்படி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எல்லா ஸ்டார்ச்சும் போ போன மாதிரி அர்த்தம். ஸோ வந்து இப்போ வந்து நம்ம டைமர் செட் பண்ணிடலாம். டைமர் செட் பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழ கழித்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஸோ கொஞ்சம் இதுக்காக ப்ரொடக்டிவ்க்காக நம்ம வந்து ஒரு இதில் மூடி கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து பார்த்துடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தனியாக ட்ரைன் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் பபுள்ஸ் வந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து எதுக்குன்னா அந்த சுடு தண்ணி இதில் நம்ம வந்து அந்த பொட்டேட்டோஸை போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சோம்னா கொஞ்சம் லைட்டாக வேக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம கரெக்டாக ஃப்ரை பண்ண ஆரம்பித்தோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ வந்து இதை எடுத்து அப்படியே வந்து இதில் ஊற்றிடலாம். நல்லா வெது வெதுப்பாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போயிடலாம். நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு மேலே தூவுறதுக்கு கொஞ்சம் மசாலா வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர். மசாலா ரெடி. இதை வந்து நம்ம செகண்ட் டைம் பொரிச்சிட்டு செஞ்சதுக்கப்புறம் மேலே தூவிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ இதை வந்து நம்ம ட்ரைன் பண்ணிடலாம் தண்ணியை.
ஸோ வந்து இப்போ என்ன பண்ணணும்னா இது ஃபுல்லாக ட்ரெயின் ஆக்கணும். ஆச்சு. பொரிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் இது ஒழுங்காக வராது. அதனால் வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிடலாம். ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன். வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துகிட்டு டிஷ்யூ அல்லது இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் கிளாத் போட்டு அந்த வந்து பொட்டேட்டோஸ் எல்லாமே எடுத்துருங்க. தண்ணியே இல்லாமல் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸோ வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு பொட்டேட்டோவும் நல்லா வந்து க்ளீன், இது வந்து நல்லா க்ளீனான கிளாத் தான். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த அப்படியே வந்து அந்த கிண்ணத்தில் போட்டுருங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா தொடச்சிட்டு நல்லா வந்து தண்ணி கண்டென்ட் எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தை கிண்ணத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த கிண்ணத்தில் அப்படியே அந்த நம்ம நல்லா த துணி வச்சு எடுத்த பொட்டேட்டோஸ் எல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாம். போட்டு நம்ம பொரிச்சிடலாம். ஃபஸ்ட் டைம் பொரிச்சிடலாம். ப்ராப்பராக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்கிறதுக்கு நம்ம ரெண்டு வாட்டி பொரிக்கணும். ரெண்டு வாட்டி பொரிச்சா தான் வந்து நல்லா வந்து இது வரும். ஸோ வந்து இப்போ நம்ம பொரிச்சிடலாம். ஸோ வந்து பார்த்துக்கோங்க, நல்லா நல்லா வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பொரிச்சிடலாம். பண்ணிடலாம். சின்ன பசங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம சட்டியை வச்சிடலாம். ஃபஸ்ட் டைம் பொரிக்கும் போது வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். அப்புறம் செகண்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஹையில் வச்சிட்டோம்னா பொரிக்கும் போது கரிஞ்சிடும், ஆனால் வந்து உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் இப்போ கொஞ்சம் சட்டி சூடாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆயிலை ஊற்றிடலாம். சூடாகிடுச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம எண்ணெயை ஊற்றிடலாம். பார்த்து ஊற்றுங்க. நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம பொரிக்க முடியும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து தண்ணியே இல்லாமல் நல்லாயிருக்கு. பொட்டேட்டோ நல்லா தண்ணியே இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடாகணும்னா ஒரு சின்ன பீஸ் போட்டு பார்க்கலாம். நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பொட்டேட்டோவெல்லாம் போட்டுடலாம். நம்ம பேட்ச் பேட்சாக பண்ணலாம், ஒரே நேரத்தில் போட வேண்டாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். லோவில் தான் வச்சுருக்கேன். லோவில் இருக்கிறதுனால தான் இப்படி இருக்கும்.
அப்படியே கொஞ்சம்
ஸோ வந்து இப்போ வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்காக பொட்டேட்டோ போட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து பண்ணுறோம். செகண்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். இப்போ வந்து சிம்மில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க, சிம்மில் தான் இருக்குது. ஸோ வந்து இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து கோல்டனிஷாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி கோல்டனிஷாக வந்ததுக்கப்புறம் இந்த லைட்டாக போட்டு எடுத்தால் போதும். பாருங்கள், சிம்லேயே தான் இருக்குது. இது எடுத்து வந்து டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். டிஷ்யூ பேப்பர் இல்லை, காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் இப்படி பண்ணுறோம். Second batch. இப்போ வந்து கொஞ்சம் டிப்புக்காக நம்ம வந்து இப்படி இப்படி கிண்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். பட் பரவாயில்ல. எதுக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் பொரிக்கிறோன்னா ஃபஸ்ட் டைம் எதுக்கு நம்ம பொரிக்கிறோன்னா இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும். செகண்ட் டைம் பொரிக்கும் போது எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. நான் காமிக்கிறேன். ஸோ வந்து இது எதுக்குன்னா நல்லா வேகும் உள்ளே, ஆனால் வந்து வெளில ஃப்ரை ஆன மாதிரி தெரியாது. அதனால தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு செகண்ட் டைம். Third batch.
நீ அவரை அங்க வச்சுட்டு நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு கூட போயிரு. ஆட்டம் ஓவரா ஆடிட்டு திரியுற நீ. வெளியில விட்டு கதவை போட்டு பண்ணு.
ஸோ நம்ம மூணு பேட்சாக பிரித்து போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சிங்கிள் பேட்சாகவே பண்ணலாம், பட் வந்து அந்த எல்லாமே ஈவனாக இருக்காது. ஸோ நல்லா வந்து ஃப்ரை ஆகுது. இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் ஃப்ரை பண்ணது தேர்ட் பேட்ச் பொரிஞ்சிட்ருக்கு. நல்லா சூடாக இருக்குது. நீங்கள் வந்து அமுக்கி பார்த்தோன்னே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கான்னு பாருங்கள். இது வெந்துருச்சுன்னா உங்களுக்கு செகண்ட் டைம் பொரிக்கும் போது நல்லா சாஃப்டாக வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாக க்ரீமியாகவும் இருக்கும். ஓகே, தேர்ட் டைம் நல்லா பொரிச்சாச்சு. நம்ம கேஸையும் ஆஃப் பண்ணியாச்சு.
எல்லாத்தையும் நல்லா வந்து ஃபஸ்ட் டைம் பொரிச்சாச்சு. இதை வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது வந்து பொரிக்கும் போது கடையில் உள்ள மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ இது இருக்குது. இதை வந்து நம்ம இந்த ட்ரேயில் வச்சிடலாம். ஸோ வந்து இந்த ட்ரேயில் வச்சிடலாம். இப்படியே இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சிடலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா சில்லுன்னு ஆகிடுச்சு. இதுதான் வந்து இதில் உள்ள மெயினே. இன்னும் வந்து நம்ம செகண்ட் டைம் பொரிச்சிடலாம். இது வந்து என் தம்பிக்காக பால் வச்சுருக்கோம், அந்த கேப்லேயே வச்சிடலாம். ஸோ வந்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இந்த டைம் நம்ம பொரிக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இந்த ஹைலேயே வச்சிடலாம். சரி, இது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் போடலாம். இப்போ நம்ம பேட்ச் பேட்சாக போட்டுடலாம். ரெண்டு பேட்சாக போடலாம். இந்த ஃபஸ்ட் பேட்ச் போட்டாச்சு. சூப்பராக வரும். நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அப்படியே பிரித்து விட்டா தான் நல்லா வந்து கடையில் உள்ள ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே சூப்பராக இருக்கும். இது எண்ணெயே குடிக்காது பாருங்கள், பொரியுது சூப்பராக. இப்போ கொஞ்சம் கலர் கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிண்டி கிண்டி விடுங்க. பால் பொங்கிடுச்சு. அதை நாங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டோம். ரொம்ப அழகாக வந்து கடையில் உள்ள மாதிரியே வருது. அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த மொறுமொறுப்பு தெரியும், மொறுமொறுப்பு தன்மை தெரியும். கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். செகண்ட் பேட்ச் போட்டுக்கலாம். பார்த்து ஃபுல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாம். எண்ணெய் நிறைய இருக்கிறதுனால ஃபுல்லாத்தையும் போட்டாச்சு. ஸோ இதையும் பொரிச்சிடலாம்.
நல்லா பொரியட்டும். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் பொரிச்சது. இந்த மாதிரி சவுண்டு கேட்கணும், அப்போ தான் வந்து நல்லா நம்ம பொரிச்சிருக்கோன்னு அர்த்தம். இருக்கட்டும். வாவ், நல்லா பொரிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ச நல்லா வந்து கடையில் உள்ள ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே வெளியில் வந்து ஹார்டாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த மசாலாவை போட்டுடலாம். லைட்டாக தூவி விடுங்க போதும்.
அதில் பட்டு தான் அங்கே போகும். தம்பி தண்ணி குடிக்கிறேன், விட்டுறான், அந்த எடுத்தான்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பரான மெக்டானல்ட்ஸ் மாதிரியே சூப்பராக மெக்டானல்ட்ஸோட சூப்பராக இருக்குது. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போது அம்மாக்காக காமிக்கலாம்.
பிரியா, என்ன பண்ற கிச்சன்ல?
ஆ இந்த அம்மா அவனுக்காக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி பண்ணியிருக்கேன்.
எனக்காகவா? சூப்பராக இருக்கு.
ம், நல்லா இருக்கா?
ம் பாருங்க, என் பொண்ணு ஃபஸ்ட் டைம் எனக்காக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்கா.
அவனுங்க குருவங்க.
இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருந்தாங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ண சொல்லுங்கள், வாங்கி சாப்பிடுங்க. இதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டீ சாப்பிட்றதுக்கு நான் இப்போ டீ போடுறது தான் வந்தேன். என் பொண்ணு செஞ்சே வச்சுட்டா. இனி நான் டீ மட்டும் போட்டு எல்லோரும் கொடுக்க போகிறேன். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க.
பாய்.
பாய்.